தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் இன்றைய நாளிலே தியானிக்கக்கூடிய வேத வசனம் எபிரேயர் 4ஆம் அதிகாரத்தில் 12வது வசனம். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இரு புறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதுமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தை என்பது ஆண்டவருடைய ஒரு நாமத்தின் பெயர், ஒரு பேர் ஆண்டவருக்கு. தேவனுடைய வார்த்தைங்கிறது ஆண்டவர் தான். அப்போ ஆண்டவர் நம்மளை எப்படி உற்று நோக்கி பார்க்குறாரு அப்படிங்கிறத குறித்து தான், அவருடைய பார்வை குறித்து தான் இந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஆண்டவருடைய வார்த்தை எப்படி இருக்குன்னா, ஜீவன் இருக்குது, வல்லமையும் இருக்குது. ஜீவனும் வல்லமையும் நிறைந்ததாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும். அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு மீன் வெட்டுறக்கு வெட்டுற கத்தியில் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண முடியாது. அப்போ ஏன் அப்படின்னா, அந்த ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணும்போது பக்கத்தில் எதுவும் சேதமாகாதபடிக்கு கரெக்டாக மைனூட்டாக அந்த இடத்துல மட்டும் இருக்கிற அடைப்புகளை நீக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் ஒரு ரொம்ப ஒரு கூர்மையான ஒரு கத்தியோ அதை கொண்டு தான் நம்ம செய்ய முடியும். அப்போ அது அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கிற இந்த உலகத்தில் இருக்கிற எந்த கத்தியிலும் எந்த பட்டயத்திலும் எந்த இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தில் எவ்வளோ ஷார்ப்பாக இருந்தாலும் அதை காட்டிலும் தேவனுடைய பார்வை ஷார்ப்பாக இருக்குது. எப்படின்னா, அவர் சரீரத்தையும் ஆத்மாவையும் முதல்ல ஊடுருவி உள்ளே போகிறார். அந்த பார்வை உள்ளே போகுது. அதை ஊடுருவி உள்ளே போய் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக அதை ஒவ்வொன்றா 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 விளக்கி பார்க்கும்படியாக உள்ளே போய் உருவ குத்துற மாதிரி உள்ளே போய் இருதயத்தின் நினைவுகளையும் அதன் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. இப்போ நம்மளை ஆண்டவர் அப்படி உற்று நோக்கி பார்க்கிறார், இதன் வழியாக அப்படியே உள்ள. அப்போ அவருடைய கண் பார்வையின் கூர்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இருதயத்தில் நம்ம என்ன யோசனை வருது, அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அது என்ன மாதிரி யோசனை அப்படிங்கிறத ஆண்டவர் வகைப்படுத்துகிறார்.
இப்போ நம்ம வந்து ஒன்று நினச்சிட்ருப்போம், நம்ம சாதாரணமாக நினைப்போம். ஆனால் ஆண்டவர் அவ்வளோ துல்லியமாக உள்ள வந்து பார்க்குறார். ஆண்டவருக்குள்ளே நான் வந்துட்டேன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மளை எப்படி ஊடுருவி பார்த்துட்ருக்கிறாருங்கிறத நம்ம விளங்கிக்கிறது இல்லை. அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி நம்மளை பார்க்குறாரு. அப்படி உள்ளே போய் நம்ம இருதயத்தில் ஒரு ஊழியம் செஞ்சால் கூட நம்ம எதுக்காக செய்கிறோம், நம்ம நோக்கம் என்ன, அதன் எதுக்காக அப்படி நம்ம செய்கிறோம். இப்போ நம்ம ஒரு ஆத்மாவை காப்பாற்றுறதுக்காக நம்ம அப்படி பேசுகிறோமா, ஆண்டவருடைய வார்த்தையை சொல்கிறோமா, இல்லை நம்ம புகழுக்காக நம்ம ஏதாவது செய்கிறோமா, இல்லை நம்ம அதில் ஏதாவது கிடைக்கும் லாப நோக்கத்தோடு செய்கிறோமா அப்படிங்கிறதையும் ஆண்டவர் பார்ப்பார். நம்ம எந்த விதமாக சிந்திக்கிறோம், கடவுள் மேலே அன்பு வச்சு செய்கிறோமா, இல்லை நமக்காக இந்த ஊழியம் நடக்குதா, ஆண்டவரை நம்ம எப்படி யோசிக்கிறோம், எல்லாத்தையும் ஆண்டவர் ஊடுருவி பார்ப்பார். அவர் வந்து அவருக்கு முன்பாக சகலமும் நிர்வாணமாக வெளியரங்கமாக இருக்குது. அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லைன்னு எழுதப்பட்டிருக்கு. எல்லாம் வெளிப்படையாக தேவனுக்கு முன்பாக இருதயம் திறந்திருக்கு. எல்லா எண்ணங்களையும் தேவன் அறிந்து கொள்வார், அறிந்து கொண்டே தான் இருக்கிறார். அவர் நியாயம் தீர்க்கும்போது யாரும் நான் அப்படி செய்யலை இப்படி செய்யலைன்னு தப்பிக்க முடியாது. அதே மாதிரி மனிதர் பார்வைக்கு அவங்க தப்பாக கூட தெரியல, ஆனால் ஆண்டவர் பார்வையில் அந்த இருதயத்தின் எண்ணம் என்ன, அது எப்படிப்பட்ட தன்மை உள்ளதுன்னு சொல்லி தேவன் அறிவார். அப்படி ஆண்டவர் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும், இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஷார்ப்பான ஒரு கருவியை விட அவருடைய பார்வை அவ்வளோ ஷார்ப்பாக உள்ள போகுது. அது உயிரோடு இருக்குது, அது வல்லமையாக பவராக பார்க்குது. அப்போ அதனால் ஆண்டவர் நம்மளை அவ்வளோ க்ளோஸாக பார்த்துக்கிட்டு இருக்கிறனால நம்ம அவருடைய பார்வைக்கு எப்போவுமே தப்பவே முடியாது. அந்த மாதிரி பார்த்துட்ருக்காங்க. அதனால் நம்ம என்ன செய்யணும்? தேவனுக்கு உகந்ததை செய்யணும். தேவனுக்கு உகந்ததை நம்ம முழு மனதோட முழு ஆத்மாவோட தேவன் மேலே அன்பு வச்சு செய்யும்போது தேவன் நம்மை நேசிப்பார். அப்படிப்பட்ட கிருபையை நம்ம ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள தேவன் தாமே நமக்கு கிருபையும் தயவும் செய்வாராக. ஆமேன்.